எதிர்வரும் மாகாண சபை தேர்தலுக்கான ஜனநாயக கட்சியின் கொலன்னாவ பிரதேசத்திற்கான பிரதான கூட்டம் இன்று கட்சியின் தலைவர் சரத் பொன்சேகா தலைமையில் இடம்பெற்றது.
கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னர் விசேட வழிபாடுகள் இடம்பெற்றன.
බුද්ධරාජං ශ්‍රේෂ්ඨං මම තිලකල.
இதன் பின்னர் மீதொட்டமுல்ல பஸ் தரிப்பிடத்துக்கு முன்னால் கூட்டம் ஆரம்பமானது. ஜனநாயக கட்சியின் கொலனாவ தொகுதியின் பிரதம அமைப்பாளர் சுசில் கிந்தல் பிட்டிய மற்றும் அக்கட்சியின் பிரதி தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜாந்த கெட்டகொட ஆகியோர் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
රණවිරුවෝ පැනලා යනවා හමුදාවලින්. යුද්ධ තියෙන
இராணுவத்திலிருந்து வீரர்கள் தப்பியோடுகின்றனர். யுத்த கால பகுதியில் கூட தப்பியோடாத இராணுவ வீரர்கள் இன்று ஐம்பதாயிரம் மற்றும் அறுபதாயிரம் என தப்பியோடுகின்றனர். இந்த நாட்டில் எதுவும் முறையாக நடைபெறுவதில்லை. உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் சீரழிக்கப்பட்டு ஐந்து பரம்பரைகளுக்கு கடனாளியாக்கப்பட்டுள்ளனர். நீங்கள் கையில் சுமந்து கொண்டிருக்கும் குழந்தை கூட சர்வதேசத்திற்கு மூன்று லட்சத்து எண்ணாயிரம் ரூபாய் கடனாளியாகும். இந்த கடனிலிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது.
ඒ ණය බේරන්න බෑ කවදාවත්.
රට බේරා ගන්නවා වගේම මේ දූෂිතින්ගෙන්
இந்த நாட்டை பாதுகாப்பதோடு இந்த மோசடிக்காரர்களிடமிருந்து கொலன்னாவையை பாதுகாக்க வேண்டியுள்ளது. திட்டமிட்டு என்னை சிறைக்கும் அனுப்பினார்கள். எழுபது நாட்கள் நான் சிறையில் இருந்தேன். தொடர்ந்தும் அவர்கள் சதி செய்வார்கள். இதன் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இதற்கு இயற்கை தண்டனை வழங்கும். சரத் பொன்சேகா தலைமையில் கொலன்னாவையை மீட்க சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. ஆகவே தற்பொழுது வெளியில் வாருங்கள். அப்போது போலி வீரர்கள் ஒளிந்து விடுவார்கள். நாங்கள் இன்று கொலன்னாவையில் முகாமிட்டுள்ளோம். எமது முதலாவது வெற்றி வேட்டு வடமேல் மற்றும் மத்திய மாகாணத்தில் தீர்க்கப்பட்டது. இரண்டாவது வெற்றி வேட்டை மேல் மாகாணத்தில் தீர்ப்போம்.
අපි පළවෙනි වෙඩිමුරය වයඹ.